கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா தொட்டதெல்லாம் ஹிட் ஆகும் காலகட்டமா இந்த ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாசம், இந்த ஆவணி மாசம் 2025ஆம் வருடம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல குறிப்பா இந்த ஆவணி மாசத்துல நல்ல கிரகங்கள் கூட்டணியா இருக்கிறதால உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்களே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவா, ப்ரொடக்டிவா, ஏர்னிங்கா, சந்தோஷமா, ஹாப்பியா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு நன்மை கொடுக்கும் கிரகங்கள் எல்லாமே பக்காவா பவர் பேக்டோட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட அட்லீஸ்ட் இந்த மாசத்துல இருந்தாவது நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த ஆவணி மாதம் 2025ஆம் வருடம் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, எது உங்களுக்கு பாசிட்டிவா சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். முக்கியமா கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதியில இருந்து டாப் கிளாஸ் யோகம் இருக்கும். 12 ராசிகள்ல பெஸ்ட் யோகம், அதிர்ஷ்டம், பணப்புழக்கம், நல்ல வருமானத்தை ஈட்டுறது, நல்ல வேலை கிடைக்கிறது, அரசு வேலைக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அங்க இருந்து ஒரு நல்ல நியூஸ் வர்றது, அரசு வேலைக்கு அப்ளை பண்றது, காதல்ல இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது, திருமணத்துக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு திருமணம் டப்பு டிப்புன்னு நடக்கிறது, திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவியிலேயே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு. நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொல்லிருக்கீங்க, மாமனார் மாமியார் கிட்ட நிறைய பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவி கூட ஓரளவு நல்லா வாழ்ந்துட்டாங்க, அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டாங்க அப்படின்னா கூட இங்கிருந்து பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வது, உங்களுடைய தொழில் விரிவடைகிறது, தொழில நல்ல முன்னேற்றம் வருது, நல்ல பண வரவு, நல்ல லாபம் கிடைக்கிறது. ஒரு சிலர் சொந்தமா வீடு வாங்குவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளிய இந்த மாசத்துல வைக்கிறது, தங்க நகைகள் வாங்குறது, இடம், மனை, நிலம் வாங்குறது, சொந்தமா ஒரு வண்டி வாங்குறது, பழைய நண்பர்களை பல வருடங்கள் கழித்து மீண்டும் சந்திக்கிறது, பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கிறது, குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு குழந்தை பேருக்கான அதிர்ஷ்டத்தை புத்திரகாரகன் குரு பகவானே உங்களுக்கு கொடுக்கிறது, கலைத்துறையில மிக சிறந்தது ஒரு இடத்தை பிடிக்கிறது, இப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது இந்த ஆகஸ்ட் 17க்கு பிறகு அப்படின்னு சொல்லலாம். நீங்க கேட்கலாம், அம்மாடியோ இவ்வளவும் எங்களுக்கு நடக்க போதா அப்படின்னு கேட்டா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல அட்லீஸ்ட் ஒரு 4 விஷயங்கள் கட்டாயமா நடக்குங்க. உங்க ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை பத்தி கவலையப்படாதீங்க. இன்றைய கோல்சாரங்கள் உங்களுக்கு நான் மேற்கூறிய பலன்களை உங்களுக்கு அளிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான செய்தி கிடைக்கும், முக்கியமான நபரால உங்களுடைய வாழ்க்கையே மாறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாற்றம் நீங்க இப்ப எடுத்து வைக்கும் முடிவை பொறுத்தது, பாதையை பொறுத்தது. சிங்க பாதையா பூ பாதையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சூஸ் பண்றதை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையே அட்டகாசமா அற்புதமா அமையுங்க. அதை பத்தி நான் வீடியோல பின்னாடி சொல்றேன். முக்கியமா கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா தொட்டதெல்லாம் ஹிட் ஆகும் காலகட்டமா இந்த ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே நேரம் ஒரு சில விஷயத்துல கவனமாவும் இருக்கணும். ஏன்னாக்கா கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு சைட்ல கெண்டக சனி பகவான் நடக்கிறாரு. இந்த மாதிரியான சூழ்நிலையில நீங்க ஒரு முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னா அவசரப்பட்டு எடுக்காம கொஞ்சம் யோசிச்சு எடுக்கிறது நல்லது. ஏன்னா பொதுவாவே கெண்டக சனி பகவான் இருக்கிற காலகட்டத்துல தப்பான டிசிஷனை டக்குன்னு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இங்க மட்டும் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். மத்தபடி கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய மாசமா இந்த ஆவணி மாசம் அமையுங்க. ஆவணி மாதத்துல பெரும்பாலான நாட்கள் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்காரு. அதனால எல்லா விஷயத்திலயும் ரொம்ப ஸ்பீடா துடிதுடிப்பா சூடா இருப்பீங்க. நிறைய பேருக்கு இந்த உயர்கல்வி, வேலை, விசா, சிட்டிசன்ஷிப் பெறுவதற்கான யோகம் அதிகமாவே இருக்குங்க. பெரும்பாலானவர்கள் வெளி மாநிலம், வெளிநாடு போகும் யோகமும் இருக்கு. அதற்கான அனுமதி, நன்மைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. முக்கியமா உங்களுடைய 2, 4, 6, 8 ஆகிய பாவங்கள் சுபத்துவமா இருக்கு. சரி, ஓகே, இப்போ நம்மளுடைய கோல்சாரங்கள் என்ன சொல்லுது, எந்தெந்த கிரகங்கள் எங்க இருக்கு, எந்த கிரகங்கள் எந்த இடத்தை பார்க்கறதால உங்களுக்கு நல்லா இருக்கு, எதனால கவனமா இருக்கணும், அதை பத்தி நம்ம டீடைலா அனலைஸ் பண்ணிடலாம். முக்கியமா உங்களுடைய ராசியில ஜென்மத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. அவரை பத்தி நான் இப்பதான் சொன்னேன் உங்ககிட்ட. ஆறாவது இடத்துல சுகபோக காரகன், அசுர கிரகம், ராட்சச கிரகம் எல்லாத்தையுமே பெருசு பெருசா நினைக்க வைப்பவர், செய்ய வைப்பவர், வாங்க வைப்பவர் என்று கூறக்கூடிய ராகு பகவான் அட்டகாசமான இடத்துல இருக்காரு. எல்லாத்த விட இன்னும் என்ன சிறப்பு அப்படின்னாக்கா அவர் மேலேயே குரு பகவானுடைய பார்வை விழுது. அதுவும் 9வது பார்வையா அங்க விழுது. இது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏழாவது இடத்துல சனி பகவான் இருக்காரு. இதான் கெண்டக சனி பகவான் சொல்லுவாங்க. அவரை பத்தியும் நான் சொன்ன நெகட்டிவான விஷயத்தை பாசிட்டிவா என்ன இருக்கு அப்படின்னாக்கா, பொதுவாவே இந்த காலகட்டத்துல சனி பகவான் உங்களை ரொம்ப ஸ்பீடா இருக்க வைப்பாரு. ஏன்னா அவர் இப்ப வக்ர சனி பகவானாகவும் இருக்காரு இந்த காலகட்டத்துல. ஸ்பீடுனா நீங்க பேசுற வார்த்தையா இருந்தாலும் சரி, செய்யற செயலா இருந்தாலும் சரி, இதுல ஒரு சைட்ல பாசிட்டிவ் என்ன அப்படின்னாக்கா, இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நீங்க ரொம்ப ஸ்பீடா இருந்திருப்பீங்க, ரொம்ப ஷார்ப்பான மைண்டோட இருந்திருப்பீங்க. ஆனா இப்பெல்லாம் கொஞ்சம் ஒரு சில இந்த லேசினஸ் இருக்கும், நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போடுற குணம் இருந்திருக்கலாம். ஏதாவது ஒண்ணு ஆரம்பிச்சிருப்பீங்க செய்ய, நடுவுலயே வேற ஏதாவது ஒரு வேலை வந்திருக்கும். இதுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச வேலையை அப்படியே விட்டுருப்பீங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரியும் எல்லா வேலையும் பாதியிலேயே நிக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நிறைய பேருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு ரீசெண்ட் டேஸ்ல நடந்திருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல அது எல்லாமே ஸ்பீட் எடுக்கும், வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதற்கு மெயின் காரணம் 7ஆம் இடத்துல இருக்கிற ஆயுட்காரகன் தொழிற்காரகன் சனி பகவான். அதே நேரம் அவருடைய ஸ்பீடால உங்களுடைய பேச்சு நீங்க ஒண்ணு நினைக்க போய் வெளியில வேற மாதிரி வந்து விழுவதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. அதனால ரொம்ப உஷாரா இருங்க பேசுற வார்த்தையில. யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, உங்க வீட்லயா இருக்கட்டும், உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயா இருக்கட்டும், கணவன் மனைவி கிட்டயா இருக்கட்டும், நண்பர்கள் வட்டாரத்திலயா இருக்கட்டும், வேலை செய்யற இடத்துலயா இருக்கட்டும், படிக்கிற இடத்துலயா இருக்கட்டும், உறவுகள் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னாக்கா பிரச்சனை வரும்போது பேசாம கப்பு சிப்புன்னு இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. 10வது இடத்துல குரு பகவான், தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன் இருக்காரு. கூடவே சுக்கிர பகவான் இருக்காரு. பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா 10வது இடத்துல இருக்க குரு பகவான் பதவியை பறிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய விதி இருக்கு ஜோதிட சாஸ்திரத்துல. அதனுடைய அடிப்படையில நீங்க உங்களுடைய வேலையில ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கணும். வேலையில எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கணும். கூடவே சுக்கிர பகவான் இருக்காரு. சுக்கிரன் இருக்கிறதால இது ஓரளவுக்கு நியூட்ரலாக வாய்ப்பு இருக்கு. இருந்தாலுமே பொதுவாவே சுக்கிரனுடைய குணம் என்ன அப்படின்னாக்கா பிடிக்காத இடத்துல இருக்க மாட்டாருங்க. பிடிக்காத ஒரு பொருளை வச்சிருக்க மாட்டாரு, பிடிக்காத வேலையை செய்ய மாட்டாரு, பிடிக்காதவங்க கிட்ட பேச மாட்டாரு, ஷார்ட் டெம்பர், டக்கு டக்குன்னு டென்ஷன் ஆயிடுவாரு. அந்த குணங்கள் எல்லாம் உங்களுக்கு இப்ப இருக்கும். அதனால வேலை செய்யற இடத்துல ஏதாவது ஒரு சின்னதா பிரச்சனை வந்தா கூட கொஞ்சம் அனுசரிச்சு போறது உங்களுக்கு நல்லது. இல்ல எனக்கு வேற இடத்துல வேலை இருக்கு, இதை விட நல்ல சம்பளத்துல இருக்கு, நல்ல பொசிஷன்ல போறோம் அப்படின்னாக்கா தாராளமா போலாம். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் கொடுத்துருவாரு அதை. ஏன்னா சுக்கிரனுடைய வேலையே சந்தோஷமான மனநிலையை கொடுக்கிறது. முக்கியமா உங்களுடைய ஜாதகத்துல கோல்சரங்கள், பிளானட் பொசிஷன் எங்க இருக்கு, அதனுடைய அடிப்படையில தான் இன்னும் அக்யூரேட்டா சொல்ல முடியும். ஏன்னா தசாபுத்தி அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வேலையை செய்யும். தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா உங்க பக்கத்துல இருக்க ஜோசியக்காரரை பாத்துக்குங்க. நாங்களும் உங்களுக்கு எனி டைம் சப்போர்ட் பண்ண ரெடியா இருக்கோம். தேவைப்பட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. 11வது இடத்துல புத்திக்காரகன் புதன் பகவான் நல்ல இடத்துல இருக்காரு. 11வது இடம் என்பது மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானம். இந்த காலகட்டத்துல அண்ணன் அல்லது அண்ணனுக்கு நிகரான ஒரு சொந்தக்காரர்கள் மூலமாக அல்லது உங்களுடைய உயர் அதிகாரிகள், உங்க கூட வேலை செய்யறவங்க யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. ஏதாவது பிசினஸ் பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த பிசினஸ்ல பல மடங்கு லாபத்தை இந்த காலகட்டத்துல நீங்க புடிச்சு இழுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய கன்னிராசிக்காரங்க நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்கறதுல, குருஜி இந்த மாதிரி நான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், இவ்வளவு பணத்தை நான் வந்து கடனை வாங்கி லோனை போட்டு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன், ஆனா பிசினஸ் பாட்டுக்கு ரன் ஆயிட்டே இருக்கு, அது மட்டும் நல்லா தெரியுது, ஆனா பணம் அந்த லாபம் வருமானம் அப்படின்றது பெருசா இல்ல, என் கையில நிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்துல அந்த லாபம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனுபவிக்கும் காலகட்டமா இருக்குங்க. கட்டாயமா அந்த லாபத்தை நீங்க தொட்டு பார்ப்பீங்க. உங்களுடைய வாடிக்கையாளர்கள் கொஞ்சம் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே உங்களுடைய பேச்சுல தான் இருக்கு. உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஹனி கோட்டட் வேர்ட்ஸ் எப்படி பேசணும்னு சொல்லிட்டு, தேன் தடவிய வார்த்தைகளை எப்படி பேசணும்னு சொல்லிட்டு நல்லா தெரியும். அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே புதன் பகவான் தானுங்க, புத்திகாரகன் தானுங்க. எக்கச்சக்கமான ஷார்ப்பான மைண்ட் இருக்கிற ஒரு முக்கியமான ராசி இந்த கன்னி ராசிங்க. உங்களுடைய ராசிக்கு 12வது இடத்துல உலக மக்கள் அனைவருக்கும் ஒளியை தரக்கூடிய ஒளி கிரகமான சூரிய பகவான் அவருடைய சொந்த வீடான சிம்ம ராசியிலேயே ஆட்சி பெற்று இருக்காருங்க. பயங்கர பவர்ஃபுல்லா இருக்காரு. அவர் கூட கேது பகவானும் இருக்காரு. இது மட்டும் பாத்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா கூட சூரிய பகவான் அவருடைய வீட்டிலே இருக்கிறதுல இந்த கேது பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் கம்மியா தாங்க இருக்கும். அதனால கன்னிராசிக்காரங்க அதை பத்தி நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னதான் கேது போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்று இருந்தாலும் கேது பகவானுடைய பிடியில சூரிய பகவான் இல்ல. சூரிய பகவானுடைய வீட்டுல சூரிய பகவானுடைய பிடியில தான் கேது பகவான் இருக்காரு. ஏ கேது பகவான் போயிட்டு கொஞ்சம் ஓரமா உட்காரு, நான் கூடும்போது வெளியில போ அப்படின்னு சொல்ற அளவுக்கு சூரிய பகவான் அவருடைய கண்ட்ரோல்ல எடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஏற்பட்ட சூழ்நிலையில கோல்சாரங்களின் காலகட்டத்துல உங்களுடைய ராசிக்கு வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, பண வரவா இருந்தாலும் சரி, குடும்பத்துல சந்தோஷமா இருந்தாலும் சரி, பேச்சாற்றலா இருந்தாலும் சரி, தொழில முன்னேற்றமா இருந்தாலும் சரி, பேசியே காரியத்தை சாதிக்கிறது, கஸ்டமரை இழுக்கிறது அப்படின்னாலும் சரி, பணத்தை வச்சு பணத்தை பெருக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டமா இருக்குங்க. முக்கியமா நான்காவது இடம் சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்தின் மீது குரு பகவானுடைய பார்வை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதால அம்மா வழி உறவுகள், தாய் மாமன், சித்தி, பெரியம்மா மூலமாக சில நன்மைகள் கண்டிப்பா கிடைக்குங்க. இதுக்கு முன்னாடி அவங்க மூலமா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா அது எல்லாமே சரியாகும் காலகட்டம். முக்கியமா இந்த மாசத்துல உங்களுடைய சொந்தக்காரவங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு நீங்க போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய குடும்பத்துல யாருக்காவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒருவேளை உங்களுக்கே திருமணம் நடக்கணும், வயசு ஆயிடுச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அடுத்த 2 வருஷத்துக்குள்ள திருமணத்தை முடிச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா அஷ்டம சனி பகவான் வரும் காலகட்டத்துல இன்னும் 2.5 வருடங்கள் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது கோல்சரங்களின் அடிப்படையில தான். உங்களுடைய ஜாதக கட்டத்துல என்ன இருக்கு அப்படின்றத அதை பார்த்தாலே நல்லா தெரிஞ்சிடும். அதனால எதை பத்தியுமே யோசிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பருவத்தை பயிர் செய் அப்படின்ற மாதிரி திருமணத்தை அந்த நேரத்துல முடிச்சிடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 6வது இடத்துல குருவுடைய பார்வையில ராகு பகவான் இருக்கிறதால உங்களுக்கு இருக்கிற எதிர்ப்புகள் எல்லாமே விலகுங்க. எடுத்த காரியங்களில் எல்லாமே நன்மையை பெறுவீங்க. கடன் தொல்லைகள் நீங்கும், கடனை தீர்ப்பதற்கான யோகம் உண்டாகும், புதிய கடன்கள் கிடைக்கும் யோகம் உண்டு. நீங்க ஒரு பிசினஸ் பண்றதுக்காக லோன் எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, வீடு கட்டுறதுக்காக லோன் எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அரசாங்கத்துல இருந்து ஏதாவது ஒரு பர்மிஷனுக்காக வெயிட் பண்றீங்க, அரசாங்கத்தின் மூலமா ஏதாவது மானியம் கிடைக்குதா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம், கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அரசாங்கத்தின் அதிபதியான சூரிய பகவான் பக்காவா ஸ்ட்ராங்கா இருக்கிறதால அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமா முடியும். அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இது சூப்பரான காலகட்டம். இந்த மாசத்துல ஏதாவது எக்ஸாம் வருது, எக்ஸாம்க்காக அப்ளை பண்றாங்க அப்படின்னாக்கா தயவு செஞ்சு அதை மிஸ் பண்ணாம அப்ளை பண்ணுங்க. ஒருவேளை நீங்க உங்களுடைய வயசுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு இருந்துச்சுன்னா சரிங்களா, உங்களுடைய தகுதிக்கேற்ப, திறமைக்கேற்ப, வயசுக்கேற்ப கட்டாயமா வேலை கிடைச்சே தீருங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல யாருக்காவது உத்தரவாதம் தரீங்க, கேரண்டி போடுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமா இருங்க. தேவையில்லாம வாய் விடாதீங்க, வார்த்தையை விடாதீங்க, வாக்கு கொடுக்காதீங்க. இல்லைன்னா அதன் மூலமா நீங்க மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் தொடர்பா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எஃபர்ட் போட்டு வேலை செய்வீங்க, கடினமா உழைப்பீங்க. இதுக்கு முன்னாடியில நீங்க உழைத்த உழைப்புக்கு பணம் கிடைக்கல, வருமானம் கிடைக்கல, லாபம் கிடைக்கல அப்படின்னாக்க இந்த காலகட்டத்துல கட்டாயமாக பலன் கிடைத்தே தீருங்க. நீங்க சிந்துற ஒவ்வொரு துளி வேர்வைக்கும் பிரதிபலனா சூரிய பகவானும் சரி, குரு பகவானும் சரி, ராகு பகவானும் சரி, அதிமுக்கியமான ராஜ கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டுங்க. அதே நேரம் தொழில் வியாபாரத்துல நேரடி கவனம் தேவை. வேற யார்கிட்டயாவது விடுறீங்க, அவங்க பாக்குறாங்க அப்படின்னு இருக்காதீங்க. நீங்க வேலை செய்யறீங்களா இருந்தாலும் சரி, சொந்தமா தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமும் உங்க வேலை செய்யற இடத்துல இருந்து வெளியில போகுது அப்படின்னா ஃபைனல் டச் உங்கள்தான் இருக்கட்டும். ஃபைனலா ஒரு அடி பாத்துக்குங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா அனுப்புறது நல்லது. கணக்கு வழக்குகளை கரெக்டா கவனமா இருங்க. சீக்கிரட்டா சீக்கிரட்டா வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான பணம் தொழிலுக்கா இருந்தாலும் சரி, குடும்ப தேவைகளுக்கா இருந்தாலும் சரி, கரெக்டான நேரத்துல கிடைக்கும் காலகட்டமா இந்த ஒரு மாசம் உங்களுக்கு அமையும். நிறைய பேருக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் உங்க குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறை எட்டி பார்த்துட்டு வர்றது ரொம்ப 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 நல்லது, விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் குடும்பத்துல கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் டக்கு டக்குன்னு அவங்க ஒன்னாயிடுவாங்க. ஊடலும் கூடலும் ஒன்றாவே இருக்கும், ஒற்றுமையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மோதலுக்கு பின் காதல் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன சண்டையை போட்டுக்கிட்டு பயங்கரமான அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிடுவாங்க. அதற்கான இடத்துல தான் சுக்கிர பகவான் சூப்பரா இருக்காரு. ஒரு நல்ல குறிக்கோளுக்காக, ஒரு நல்ல வேண்டுதலுக்காக, இல்ல உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக கோவில் குளத்துக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாசத்துல இருக்குங்க. ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் ஒரு சிலர் செலவு செய்வாங்க. அது அத்தியாவசியமா ஆடம்பரமா அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா கெண்டகம் நடக்குது, பணத்தை சேர்த்து வைக்கிறது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதை விட செப்டம்பர் மாசம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அதை நான் பத்தின வீடியோவே நான் சீக்கிரமா போடுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா இந்த ராசியில இருக்க பெண்கள் இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு சில தயக்கம், ஒரு சில பயம் இருந்திருக்கலாம். இது எப்படி சக்சஸ் ஆயிடுமா, இல்ல ஃபெயிலியர் ஆயிடுமா, இந்த வேலை இப்படி இருக்கே, இந்த தொழில் இப்படி இருக்கே, இந்த இன்டர்வியூ போயிருக்கமே, என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பயம் பதட்டம் இருந்திருக்கலாம். இனிமே அந்த பதட்டப்பட வேண்டிய அவசியம், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. எதுக்குமே தயங்காதீங்க. எல்லாத்துலயுமே நீங்க பக்காவா செயல்பட்டு சிறப்பா செய்வீங்க, அதுல வெற்றியும் பெறுவீங்க. அதற்கான காலகட்டம் தான் இது. தூள் பண்ண போறீங்க நீங்களா. முக்கியமா நீங்க யாருக்கா கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த பழைய பாக்கிகள் எல்லாம் சிறப்பாக வசூலாகும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உங்களுடைய புத்தி சாதுரியத்தால மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. முக்கியமா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியம் கைகூடும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும், மதிப்பு மரியாதையும் சிறப்பா இருக்கும். உங்கள் மீது கெட்ட பெயரெல்லாம் மறைந்து நல்ல பெயர், சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தாக்கா திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் 21 மற்றும் 22, செப்டம்பர் 17. அதிர்ஷ்டமான தினங்கள் செப்டம்பர் 10 மற்றும் 11. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் 5ங்க மற்றும் 5இன் கூட்டு எண்கள் அனைத்தும் உங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கும். கூடவே 1, 4, 6, 7 ஆகிய எண்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தா பச்சை, மஞ்சள் மற்றும் வெள்ளை. ராசியான கல், ராசிக்கல் மோதிரம் அப்படின்னு பார்த்தாக்கா எமரால்டு, மரகத கல் உங்களுக்கு சூப்பரா சப்போர்ட்டா இருக்கும். இனிமே நீங்க போற பாதை சிங்க பாதை தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.